அதே கிருஷ்ணா. அழகான திருவையாறு, அற்புதமான காவேரி தீரம், நம்ம தியாகபிரம்மம் அவருடைய சமாதி. இந்த மரம் சாட்சி. தியாகபிரம்மம் கிரகஸ்தனாக இருந்தவர் இந்த மரத்துக்கு கீழே தான் சந்நியாசம் வாங்கிண்டார். இந்த மரத்தில் பார்த்தோம்னா நல்ல பெரிய அரச மரம், உள்ளுக்குள்ளேயே ஒரு வேப்ப மரம். இதே மரத்தடியில் தான் தியாகபிரம்மம் சந்நியாசம் வாங்கிண்டு அழகாக ஜம்முன்னு நாமஜபம் எல்லாம் பண்ணார். அவ்வளோ ஜம்முன்னு இருக்க பாருங்கோ, பெரிய பாக்கியம். சில சந்தர்ப்பங்களில் இந்த மாதிரி மரங்கள் தான் நமக்கு பெரிய அனுகிரகத்தை பண்ணுறது. இந்த Aswatha Vruksham என்னை பொறுத்த வரைக்கும் ஞான Aswatha Vruksham அப்படின்னே கூட சொல்லலாம். வைராக்கிய Aswatha Vruksham. இது கீழே உட்காந்து தியாகபிரம்மம் எவ்வளவு ராமநாமம் ஜபிச்சிருப்பார் இல்லையா? அப்போ நிஜமாவே ராமனை போலவே பச்சை மா மலை போல் மேனின்னு ராமன் எப்படி பச்சை பச்சையில் இருப்பானோ அந்த மாதிரி இந்த அஸ்வத்த விருட்சமும் அழகான ராமநாம பலத்தோடு இருந்துருக்கு. இந்த Aswatha Vruksham நமக்கு தியாகபிரம்மம் போலே அள்ள அள்ள குறையாத ராமநாமத்தை வர்ஷிக்கட்டும். ராதே கிருஷ்ணா. ஜெய் போல சீதா ராமச்சந்திர பகவானுக்கு ஜெய்.